To S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரூஃப் காங்கிரீட் போட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், எத்தனை நாளைக்கு அப்புறம் அந்த நம்ம வந்து லோடு வந்து மேலே ஏற்றலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமான தகவலாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
கான்கிரீட் போட்ட அடுத்த நாள் நம்ம என்னென்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்தமாரி வந்து பாத்தி கட்டணும். ஸோ பாத்தி கட்டி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக நிற்க வைக்கணும். இருபத்தி ஒரு நாள் முதல் இருபத்தெட்டு நாட்கள் நம்ம ஸ்டாண்டர்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு நாள் வந்து கம்பல்சரி நிற்க வைக்கணும். எதுக்காக நம்ம தண்ணி நிற்க வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எம் டுவெண்ட்டி கிரேடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சிமெண்ட்டு ப்ளஸ் வந்து ஜல்லி மணல் இது மூணு ரியாக்ஷன். இந்த சிமெண்ட்டோட ஹீட்டு வந்து வெளியே வரணும், அதனுடைய குளிர்விக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தண்ணி நிற்க வைக்கிறோம். இல்லைனா ஃப்யூச்சரில் வந்து கிராக் வந்து விழுந்துடும். ஸோ கிராக் விழுந்ததுன்னா சீலிங்கில் தண்ணி ஃபுல்லாக நிற்கும். அதனால் அந்த ப்ராப்ளத்தினால தான் தண்ணி வந்து இருபத்தெட்டு நாட்கள் வந்து கம்பல்சரி நிற்க வைக்கணும். அடுத்து என்னென்னு பார்த்தா, இந்த மாதிரி வந்து பீம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து சாக்கு போட்டிருப்பாங்க. ஸோ எதுக்காக நம்ம சாக்கு போடுறோம் அப்படின்னா, பீம் வந்து அடுத்த நாள் ச சைடு வந்து பிரித்ததுக்கப்புறம் இப்போ பாத்தி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே தான் வந்து கட்டியிருப்பாங்க, அந்த பாத்தி கட்டியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வெளியில் பக்கம் நீங்கள் பீமில் தண்ணி அடித்தாலும் சீக்கிரம் ட்ரை ஆயிரும். ஸோ அந்தமாதிரி ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக எப்போவுமே வந்து அதுலேயும் நமக்கு தண்ணி நிற்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தமாரி சாக்கு போடுறது வந்து ஒரு நல்ல மெத்தடு. ஸோ அந்தமாரி நம்ம வந்து சாக்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்க்கு எத்தனை நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து மெட்டீரியல்லாம் மேலே ஏற்றலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு பத்து நாள், பத்து நாள்லேருந்து ஒரு பன்னெண்டு நாள் இல்லை பதினஞ்சு நாளைக்கு மேலே நீங்கள் வந்து இன்னும் மெட்டீரியல் வந்து மேலே வந்து ஏற்றிக்கலாம். அடுத்த காலம் ரைஸ் பண்ணுறதாலும் காலம் ரைஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிரிக் வால் பண்ணுறதா இருந்தால் பிரிக் வால் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.